இந்த கட்டுப்பாடெல்லாம் கிடையாது. கட்டுப்பாடு ஒன்றே ஒன்று தான். சிவன்கிறதுக்கு பேர் சைவன்னு பேர். சைவம்னா என்னன்னா சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. சைவம்னா சைவம் தான் அப்படிங்கப்படாது. சைவம்னா வெஜிடேரியன் சைவம். பிறர் உயிரை கொல்லாது எவ்வுயிரும் தன்னுயிர் போல எண்ணுகிற எண்ணம் யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவர் சைவர், மற்றவங்களாம் சைபர். இந்த எண்ணம் ஒன்று இருந்தால் போதும், உள்ளத்துல நல்ல எண்ணமும் போட்டி பொறாமை இல்லாத தூய்மையான உள்ளமும் நாயன்மார்கள் போல தெளிந்த எண்ணமும் வஞ்சனை இல்லாத சூழ்ச்சி இல்லாத பிறரை நயவஞ்சகம் செய்யாத தொண்டு எதுவோ உள்ளம் எதுவோ அந்த உள்ளத்தில் இறைவன் இருப்பார். இது சத்தியம். அவங்க சொல்லுகிற வார்த்தை பலிக்கும். இது சத்தியமான வாக்கு. அப்படி வாழ்ந்த பெரியவர்கள் தான் நம்முடைய அறுபான் மும்மை நாயன்மார்கள். எந்த ஜீவராசிக்கும் 84 யோனி பேதங்களுக்கும் மனதினால் உடம்பினால் வாக்கினால துன்பம் தராத தூய்மையான அடியவர்கள் நம்முடைய அறுபான் மும்மை நாயன்மார்கள். அவர்கள் திருவடியை பிடிச்சா நமக்கும் அந்த சூழ்நிலை அந்த நிலை ஏற்படணும். என் முதற்கொண்டு சொல்லுகிறேன், நம்ம வாழ்க்கையில செய்த பாவம் எத்தனைன்னு இன்னைக்கு கணக்கு போட்டா லிஸ்ட் போட்டா அது நம்முடைய 1000 லட்சம் கோடி மடங்க தாண்டும். மாமிசம் சாப்பிட்டவங்களுடைய கணக்கெல்லாம் கேட்டோம்னா மாலாது. எத்தனை ஆடுன்னு சொல்ல முடியாது, எத்தனை கோழின்னு சொல்ல முடியாது, எத்தனை மீன்கள்னு சொல்ல முடியாது, எத்தனை நண்டுன்னு சொல்ல முடியாது. சரி, சைவமாக இருக்கிறேன்னு சொன்னால் மனசுனால உடம்பினால எத்தனை பேர் துன்பம், நடக்கும்போது எத்தனை எறும்புகள் சாகிறது, எத்தனை கிருமிகள் சாகிறது, என்ன பண்றோம், எத்தனை உயிர்கள் நம்மை மீறி. அப்பெல்லாம் அத்தனையும் தெரிஞ்சு செய்தாலும் தெரியாமல் செய்தாலும் பாவம் வரத்தான் செய்யும். இந்த பாவத்தை கழுவுவதற்கு ஒரே கழுவாய் மீண்டும் செய்யாமல் இருப்பது. நிறைய பேர் பரிகாரம் பண்றேன் பரிகாரம் பண்றேன். இப்போ எல்லாரும் ஒரு கணக்கு வச்சுக்கிட்டாங்க, வருஷத்துல ஒரு தடவை காசிக்கு போகணும். ஏன்? 11 மாதம் எல்லா வேலையும் பண்ணுறது, திங்கிறதெல்லாம் திங்க வேண்டியது, பேசுறதெல்லாம் பேச வேண்டியது. கடைசியில் காசிக்கு போய் டிக்கெட்டை போட்டு கங்கையில் முழுகி நான் ஏதாவது எல்லா பாவமும் போச்சு, தீர்த்தம் வேற ஒரு 5 லிட்டர் தீர்த்தம் கையில் கொண்டு வர்றது டெய்லியும் தெளிச்சுக்கிறதுக்கு, அப்படி ஒரு சம்பிரதாயம். அப்புறம் அங்கே போய் நான் கத்திரிக்காயை விட்டுவிட்டேன் மாங்காயை விட்டுவிட்டேங்கிறது எதுக்கு? இது என்ன உடம்பு சாப்பிட்டா வாயு பிடிக்குமோ அதெல்லாம் காய்ச்சல விடுறது. டாக்டர் சொல்லியிருப்பார், இனிமேல் நீங்கள் நாளையிலேருந்து வாழைக்காய் பற்றி சாப்பிடக்கூடாது. உடனே அங்கே போய் 2 வாழைக்காயை வாங்கி